வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்களா, பாகலூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வியாழக்கிழமை வந்து நடக்கக்கூடிய சந்தை. ஸோ மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை தான். நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க இந்த சந்தைக்கு. வண்டி மாடுங்க இந்த மாதிரி வந்து நிறைய வந்து இந்த சந்தைக்கு வந்து சேரும். ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுகளை வந்து போதும் அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட சேனலை வந்து இது வரைக்கும் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாம இருந்தா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். சரி, நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா வந்து இருக்கும் அடுத்த வீடியோஸ் வந்து அப்லோட் வந்து பண்ணா. அதே வந்து ஃபேஸ்புக்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கால்நடை நம்ம ஒரு சந்தை. அதே வந்து யூடியூப்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா TN24 Sakthi vlogs நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. வந்து அருமையா இருக்கு கண்ணுக்குட்டி. என்ன விலைன்னு அந்த கண்ணு மட்டும்? கண்ணு மட்டும் என்ன விலை? பத்தரையா? 10,500 ரூபாய் சொல்றாங்க கண்ணுக்குட்டி. நல்லா இருக்கு. ஆனா கண்ணுக்குட்டி அருமையா இருக்கு. ஸோ அதோட அம்மா வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கு பாருங்க. அதுதான் அந்த சைடு வந்து இருக்கு பாருங்க. ஸோ அதுதான் வந்து இதோட அம்மா. ஸோ இதுதான் இந்த மாட்டோட கண்ணுக்குட்டி தான் அது. கண்ணுக்குட்டி வந்து அருமையா இருக்கு பார்க்க. ஸோ மாடு கண்ணோட வாங்கிட்டு போனோம்னா கண்ணுக்குட்டி ஒரு 3 மாசம் சரியா நல்லா வந்து பால் கொடுத்து வளர்த்தோம்னா சரியா தான் வரும் கண்ணுக்குட்டி இதெல்லாம். ஸோ நம்ம வந்து தனியாக கேட்டோம், தனியாக வந்து தராங்களா என்னன்னு தெரியல. ஸோ தனியாக கேட்டதுக்கு அவங்க பார்த்தீங்களா 10,500 வந்து சொன்னாங்க. நல்லா வந்து அருமையா இருக்கு ஜோடி கண்ணு. பொட்டை கண்ணு தான் நல்லா இருக்கு. என்ன விலைடா? என்ன விலை ஜோடி? 40? 42. 42,000 ஜோடி கண்ணு. நல்லா இருக்கு. ஆனா பேசுனா வந்து இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஒரு 30 பக்கத்துல வந்து வாங்கலாம் பேசணும்னா. இதான் வந்து நல்லா இருக்கு மாடு. சிங்கிளா தான் இருக்கு.
என்ன பல்லுனா? ரேட்னா?
40 చెప్తాను.
40. ஓ, 40,000 வந்து சொல்றாங்க. நல்லா இருக்கு மாடு.
ಹೇಳಿರೋದೇ.
எல்லாம் வந்து அருமையா இருக்கு எருது. வியாபாரம் வந்து முடிஞ்சிருச்சு போல.
54.
54,000 வியாபாரமே முடிஞ்சிச்சு போல. நல்லா இருக்கு எருது. அந்த ஒரு ஜோடி மாடு வந்து இருக்கு. நல்லா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் வந்து நல்லா இருக்கும். ஸோ இந்த சைடு வந்து இந்த மாடு வந்து இருக்கு பாருங்க. இது வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு. ஸோ அதோட கண்ணு தான் வந்து அந்த சைடு வந்து இருக்கிறது. ஸோ அந்த மாட்டோட கண்ணு வந்து இதுதான். மாடு வந்து நல்லா இருக்கு. 2.5 லிட்டர் பால் சொல்றாங்க.
95. இது அது என்ன சனியா இருக்கா இல்ல? சரி. 95,000 ஜோடி. ஸோ அந்த சைடு வந்து இருக்கிறது வந்து சனை சொல்றாங்க. இது வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு. 95,000 ஜோடி. நல்லா தான் இருக்கு. மாடு வளர்ப்புக்கு வந்து நல்லா இருக்கும். ஸோ பேசினா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். இன்னொரு 10,000 5,000 இந்த மாதிரி வந்து கம்மி பண்ணலாம். 95,000. இதெல்லாம் வந்து காளை கன்று தான். ஸோ இதுங்கெல்லாம் வந்து பிரீடுக்கு இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். அருமையாக வரும். நல்லா அருமையான உடம்பு. இப்போ கேட்டு பார்ப்போம் என்ன விலை சொல்றாங்கன்னுட்டு. என்ன விலைண்ணா ரெண்டும்?
22 சொல்லு.
22. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா 22,000. சரியான சுறுசுறுப்பா இருக்கு. இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா வந்து சந்தையில வந்து மாடே வந்து கிடையாது. ஸோ நாட்டு மாடா இருக்கட்டும், எருமைகளா இருக்கட்டும், ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்களா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து கம்மியாக தான் வந்திருக்கு இந்த வாரம். சரி, பார்ப்போம். ஒரு ஜோடி கன்று இருக்கு. ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி இருக்கு. என்ன ரேட் அது? என்ன ரேட்டு?
36.
36. 36,000. ஸோ ஜோடி வந்து ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தெரியுது. கொம்பும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்துருக்கு. வளர்ப்புக்கு வந்து ஆகும். இன்னும் பேசினா கம்மி பண்ணி வாங்கலாம் ஒரு 30க்குள்ள. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பால் மாடு வந்து இருக்கு பாருங்க. மாடு கண்ணோட இருக்கு. ஸோ அருமையா இருக்கு மாடு கண்ணோட. கண்ணுக்குட்டி வந்து நல்லா இருக்கு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு 4 பல்லு. என்ன ரேட்டு முடிச்சேன்னு தெரியல, வாங்கிட்டாங்க. கேட்டு பார்ப்போம்.
என்ன ரேட்னா? என்ன? 38,500 ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த எருதை தான். ஸோ ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 1.55 வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஜோடி. ஸோ அதுவும் இதுவும் சேர்த்து இது வந்து நல்லா இருக்கு. சிங்கிளா இருந்தாலும் நல்லா இருக்கு. என்ன ரேட்னா அதான்? 80. அது 70. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 80, அது வந்து 70. ஸோ ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000. ரெண்டு எருதும் சேர்த்து வண்டிக்கு ஆகக்கூடிய எருது தான். 1,50,000. இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஜோடி வந்து இருக்கு. இது வந்து கொஞ்சம் பெரிய பெரிய எருது. அதை வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க ரெண்டு இருக்கு. கேட்டு பார்ப்போம் என்ன விலை போகுதுன்னுட்டு. இது வந்து ஏருக்கு இந்த மாதிரி வந்து நல்லா இருக்கும். ஸோ வண்டிக்கு வந்து ஆகாது, ஏருக்கு இந்த மாதிரி வந்து அருமையான எருது. என்ன விலைண்ணா இது? 91. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்று நல்லா இருக்கு. கருப்பு கலரு அருமையா இருக்கு கண்ணுக்குட்டி. இதுனா கண்ணுக்குட்டி இது எவ்வளோ? 30. அது 31. எந்த ஊர்ண்ணா நீங்க? நந்திமங்கலம். மாட்டு வியாபாரிங்களாண்ணா? ஸோ கண்ணுக்குட்டி வந்து நல்லா இருக்கு. வளர்ப்புக்கு வந்து அருமையா இருக்கும். இந்த வாரம் வந்து சந்தையில வந்து மாடே கிடையாது. இந்த வாரம் வந்து இருந்தீங்கன்னா சுத்த வேஸ்ட்டு தான். ஏன்னா வந்து இந்த வாரம் என்னன்னு தெரியல, சுத்தமா வந்து மாடுங்களே இல்லை. ஸோ எப்பயுமே வந்து இப்படிதான் இருக்குன்னு கேட்டீங்கன்னா எல்லா சந்தையிலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு வரும். இந்த கன்றை வந்து அருமையா இருக்கு. வியாபாரம் வந்து முடிஞ்சிட்டு இருக்கு. வாங்கி வந்து கட்டி வச்சிருக்காங்க. காளை கண்ணு தான். நல்லா அருமையா இருக்கு கண்ணுக்குட்டி. என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு தெரியல.